ஹலோ கைஸ், நாம் இப்போ இருக்கிறது குற்றாலமோ கூமாப்பட்டியோ ஒகேனக்கலோ இல்லைங்க. நம்ம ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற தாமல் ஏரி, இங்கே தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த ஏரியை பற்றி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃப்ளோ அதிகமாக இருக்கிறதால இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இந்த தண்ணியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு இதமான பதமான ஏற்ற ஒரு சூழ்நிலை இருக்குது குளிக்கிறதுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோரும் குளிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் தாமல் ஏரி. ஆக்சுவலாக ரொம்ப ரேராக தான் இந்த ஏரிக்கு தண்ணி வரும். ஆக்சுவலாக இந்த ஏரி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஏரியெல்லாம் திறந்து விட்டால் தான், அந்த டேமெல்லாம் திறந்து விட்டால் தான் இந்த ஏரி தண்ணி வரும். ஸோ இப்போ திறந்து விட்ருக்காங்க. ஸோ குளிக்கிறதுக்கான செமையான ஒரு சூழ்நிலைங்க இது. சென்னையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. பாருங்கள், அந்த இடத்துல தான் நம்ம காரை பார்க் பண்ணியிருக்கோம். காரை பார்க் பண்ணிட்டு அப்படியே இந்த பக்கமாக வந்துட்டு இப்படி ஏறி வரலாம். ஸோ இங்கேருந்து தண்ணி வந்து இப்போ கீழே போயிட்டுருக்கு. எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க பாருங்கள். ஸோ இது வந்து கொஞ்சம் ஆழமான இடம். இங்கேருந்து தான் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக தண்ணி கீழே வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆழமான இடம். சப்போஸ் நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்க, ஸ்விம்மிங் தெரியாது, சின்ன பசங்களோட வந்திருக்கீங்கன்னா கீழே இந்த இடத்துல குளிக்கலாம். ஃப்ளோ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு ஃப்ளோ இருக்குங்க. நம்ம குளிக்கிறதுக்கான சின்ன பசங்கள்லேருந்து குழந்தைகள் வரைக்கும் குளிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ தண்ணி ஃப்ளோ இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண நினச்சிங்கன்னா வந்து என்ஜாய் பண்ணலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கம்தாங்க தாமல்ன்றது இடம். இதோட Location வந்து நான் எக்ஸாக்டான Location வந்து நான் உங்களுக்கு வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நான் இதோட Location வந்து. அப்புறம் இந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டிலாம் கிடையாது. தாமல் வந்துட்டு தாமல்லேருந்து ஷேர் ஆட்டோ மூலமாக தான் இங்கே வரா மாதிரி இருக்கும். இந்த லேக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டான ஒரு இது கிடையாது, பஸ் ஃபெசிலிட்டி கிடையாது. தாமலில் நீங்கள் பஸ்ஸில் வரணும்னா தாமலில் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் ஒரு ஷேர் ஆட்டோ இல்லை ப்ரைவேட் ஆட்டோ பிடிச்சி தான் நீங்கள் வரா மாதிரி இருக்கும். இதுதான் தாமல் ஏரி. ஏரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுங்க. அங்கே காவேரி பக்கத்தில், காவேரி பக்கம் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேம்லாம் அந்த ஏரியெலாம் ரொம்பிட்டு அந்த அங்கேருந்து உபரி நீர் தான் திறந்து விட்டுருக்காங்க. ஸோ அந்த தண்ணி தான் இவ்வளோ இருக்குது இங்கே. ஸோ நல்லா குளிக்கலாம், குளிக்கிற மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்டு தான் இது. இங்கே பாருங்கள், சரியான கூட்டமாக இருக்குல்ல. இது வந்து சண்டே வந்துடுறாங்கம்மா, சரியான கூட்டமாக இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட் சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட்டமாக இருக்கும். ஏன்னா தண்ணி ஃப்ளோ வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் வந்து ஒரு 2 வீக்ஸுக்கு வந்து இதே மாதிரி தண்ணி ஃப்ளோ இருக்கும். ஸோ நீங்கள் குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். கார் பார்க்கிங் தெரிஞ்சு பாருங்கள், நம்ம அங்கே தான் கார் பார்க் பண்ணியிருந்தோம். வரிசை கார் நின்றுருக்கு பாருங்கள். ஸோ நம்ம தான் அங்கே தான் வந்து காரை பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம நடந்து வந்துட்டோம். நாம் வந்து ஒரு சண்டே வந்திருந்தோம். இந்த சண்டேன்றதால கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் இருக்குது பாருங்கள். ஐஸ்கிரீம் கடை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு ஃப்ரை, வடை, மசாலா பூரி, வடை எல்லாமே இருக்குது. ஸ்நாக்ஸ் கடை நிறைய இருக்குது. ஸோ பைக்கை வந்து இங்கேயே பார்க் பண்ணிக்கலாம். பைக் பார்க்கிங் வந்து வரைக்கும் இருக்குது. கார் வந்து கார் வந்து நீங்கள் அங்கே பார்க் பண்ணிக்கலாம். அங்கே இருக்குது பாருங்கள், சைடில் எல்லாரும் காரை பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அங்கே காரை வந்து அங்கே பார்க் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா இது வரைக்கும் பைக்கை கொண்டு வந்துடலாம். இது அங்கேயும் இந்த ஏரிக்கு தாண்டி கொஞ்சம் தூரத்தில் அங்கேயும் ஒரு பார்க்கிங் இருக்குது. ஸோ அங்கேயே நம்ம கார் பார்க் பண்ணிக்கலாம். காரை பார்க் பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் கன்சஸ்டடாக இருந்தால் அங்கே இருக்கும். கார் பார்க் வந்து கொஞ்சம் நெருக்கமான இதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இடம் இங்கே இருக்காதுங்க. நீங்கள் குளிக்கலாம், குளிச்சுட்டு அப்படியே ஈரமாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு செப்பரேட்டான ஒரு பிளேஸ் எல்லாம் கிடையாதுங்க இந்த இடத்துல. குளிக்க மட்டும் வரணும்னா குளிக்க மட்டும் வரலாம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு எங்கேயுமே ரூமோ ஒரு இடம் அந்த மாதிரி கிடையாது. செமையாக இருக்குது இல்லைங்க இடம். நீங்கள் அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள், செம்மையாக இருக்குது. அதுவும் சென்னைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு பிளேஸு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த பிளேஸ் வந்திருக்கோம். நாங்கள் நினச்ச பார்க்கலைங்க தண்ணி ஃப்ளோ இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா எதாச்சும் தான் வந்தோம். ஆனால் சரியான கூட்டம். நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃப்ளோ வந்து சூப்பராக இருந்தது. கவி அந்த தர்ஷனம் நல்லா குளித்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபிஷ் வேறு சாப்பிட்டாங்க, ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். கவி பாருங்கள், கார்ன் சாப்பிட்டுருக்கான். எல்லாத்தையுமே கார்ன் சாப்பிட்டுருக்கான். ரெண்டு பேரும் நல்லா குளிச்சுட்டானுங்க, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நைஸ். நம்ம இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. என்னென்னா, குளிக்க வந்த இடத்துல ஒரு பையன் வந்து காணாமன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கரைக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க குளிக்க வந்திருக்காங்க. அதில் ஒருத்தனை காணோன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இதே போல் தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. இந்த இடம் வந்து ஆழம். ஸோ இங்கே வந்து ஆழம். தயவுசெய்து இங்கே வந்து நீங்கள் குளிக்காதீங்க. நல்லா ஸ்விம்மிங் தெரியும்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அதர்வைஸ் வேண்டாம். நம்மளுக்கு ஏற்ற இடம் குளிக்கிற இடம் இதுதாங்க. ஸோ இந்த எண்டில் தான் நம்ம குளிக்கணும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஃப்ளோ அதிகமாக இருக்குது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் கிடையாது. அதால் இங்கே குளிக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பாசியெல்லாம் இருக்குது. ஸோ கையை பிடிச்சிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக குளிங்க. பாருங்க, அங்கே ஒரு பையனை காணும்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ஸோ தண்ணியை மட்டும் விளையாடாதீங்க. இந்த மாதிரி பிளேஸுக்கு வந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. என்னதான் நீங்கள் ஸ்விம்மிங்கில் ரொம்ப பெரிய ஆளாக இருந்தாலுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குளிங்க, கேர்ஃபுல்லாக இருங்க.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தாமல் ஏரியோட அவுட்லெட் தாங்க இந்த இடம். இந்த இடம் கரெக்டாக சென்னையிலேருந்து 69 கிலோமீட்டர் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிளேஸ் இருக்குது. இந்த பிளேஸோட எக்ஸாக்ட் Location வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் போடுறேன். அந்த லிங்கை பிக் பண்ணி அந்த Location நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தாமலேருந்து இந்த இடம் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேராக தான் இருக்கும். பட் ஆனால் காரு ஈஸியாக போகும். காரு, வேனு எல்லாமே ஈஸியாக போயிட்டு வரும். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அந்த பார்க் பண்ணுற இடத்துல மட்டும் கொஞ்சம் சகதியாக இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையுமே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குளிங்க. ஏன்னா நம்ம போனப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் குளிக்க வந்திருக்காங்க. அதில் ஒரு பையன் மட்டும் மிஸ் ஆயிருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாரி டியூப் இருக்குல்ல, அந்த டியூப் வச்சு 2 பேர் வந்து குளிச்சு நீச்சல் பழகிருக்காங்க. அதில் ஒரு பையன் மட்டும் டியூப்பில் வழுக்கி கீழே விழுந்திருக்கான். ஒரு பையன் மட்டும்தான் இருக்கான். ஸோ அவனை தான் அங்கே தேடிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரிட்டன் வர வரைக்கும் அவன் கிடைக்கல. அதுக்கப்புறம் போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குளிங்க. பர்டிகுலராக சின்ன பசங்களை வந்து தனியாக அனுப்பாதீங்க. நாங்கள் குளிச்சுட்டு இருக்கோம் பாருங்கள். கபிலேஷன் தர்ஷனையும் நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து தான் குளிக்க வச்சோம் நாங்கள். ஸோ நீங்கள் போனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குளிங்க. இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணி இந்த மாதிரி வராதுங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவேரி பக்கம், ராணிப்பேட்டை, அங்கே இருக்கிற ஏரிகள்லாம் ரொம்பி அங்கே இருக்கிற டேம்லாம், சின்ன டேமெல்லாம் அது ஃபுல்லாகிட்டு அங்கேருந்து வர உபரி நீரை வந்து ஓப்பன் பண்ணி விடும்போது தான் இந்த ஏரி வந்து தண்ணி வரும். இந்த ஏரி தண்ணி வந்ததுக்கப்புறமா தான் இந்த ஏரி வந்து கொஞ்சம் ஓவர்ஃபுல் ஆகிட்டு தான் கீழே வரும். ஸோ அந்த தண்ணி தான் இப்போ நம்ம குளிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். ஸோ இது வந்து எல்லா டேஸ்லையுமே கிடைக்குமானா எல்லா டேஸ்லையுமே இந்த மாதிரி இருக்காது. பர்டிகுலராக இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் மழையில தான் இந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்கு. ஏன்னா பக்கத்தில் அந்த காவேரி பக்கம் ராணிப்பேட்டை நல்லா மழை பெஞ்சு நல்லா தண்ணி வந்துட்டு இருக்கு. ஏன்னா பெங்களூர்ல நல்லா மழை, கர்நாடகாவில் ஆந்திரில் பெஞ்ச மழையெல்லாம் வந்து அங்கே ஓப்பன் பண்ணி விட்டதால தான் இங்கே தண்ணி நிறைய வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர்லேயும் இந்த மாதிரி தண்ணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு சீசன் தான், எப்பவுமே தண்ணி இருக்காது. பர்டிகுலர் இந்த சீசன் மட்டும் தண்ணி இருக்குது. தண்ணி நம்ம அந்த தண்ணி இருக்கிற இடத்த பார்த்தோன்னா இன்னும் ஒரு 1 வீக் 2 வீக்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளோ இருக்கும். ஸோ நீங்கள் போகணுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி இந்த பிளேஸுக்கு போயிட்டு இங்கே குளிச்சு நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.